ஹலோ மக்களே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்னைக்கு எறா தொக்கு வைக்க போகிறோம். எறா தொக்கு எப்படி செய்யுது, அதுக்கு தேவையான பொருளெல்லாம் நம்ம பார்ப்போம். பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், தேங்காய், எறா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம கூட்ட எறா தொக்கை கூட்ட போகிறோம் வாங்க. ஹலோ மக்களே, நம்ம இப்போ எறா தொக்கு வைக்க போகிறோம். பாருங்க, முதல் சட்டியை அடுப்பில் வச்சுக்கிடுவோம், கடாயை. தொக்குக்கு கடுகும் சோம்பும் போட்டு தாளிப்பேன். ஃபஸ்ட்டு கடுகு போட்டுக்கிடுறேன், கீரி போட்டுக்கிடுறேன், கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இங்கே சின்ன பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறத போட்டுக்கிறேன். பாருங்க, வெங்காயம் நல்லா வெந்துடுச்சு, நல்லா நிறமே மாறிடுச்சு வெங்காயத்துக்கு. இப்போ நம்ம தக்காளி போடுவோம். தக்காளி போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வைப்போம். நல்லா தக்காளி வெந்துடும். அவ்வளோதான், பத்து நிமிஷம் மூடி வைப்போம். தக்காளி இன்னும் வேகலை, கொஞ்சம் வேகட்டும் தக்காளி. நம்ம அதுக்குள்ளே போய் தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுவோம். தேங்காய் பேஸ்ட் பண்ணிட்டு வந்துடுவோம். எறா தொக்குக்கு சுற்றி வச்சு கண்டுபிடிக்கிறேன். தேங்காய் அரைச்சிக்கிடுவோம். நான் இதுக்கு ரொம்ப தேங்காய் போட மாட்டேன், இதுக்கு நான் ரொம்ப தேங்காய் போட மாட்டேன், அதனால கொஞ்சம் தேங்காய் அரைச்சி பாருங்க மக்களே, தேங்காய் நல்லா அரைச்சாச்சு. அவ்வளோதான்.
இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவோம். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் நிறையவே போடுவேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு செமிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இஞ்சி நிறையவே எல்லாத்துலேயுமே சேர்ப்பேன். நான் டீ போட்டாலும் இஞ்சி சேர்ப்பேன். எல்லாத்துலேயும் நான் கண்டிப்பாக இஞ்சி சேர்த்துக்கிட்டே இருப்பேன். அதனால இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நிறையா தான் போட்டிருக்கேன். கொஞ்சமாக சிக்கன் பொடி போடுறேன். வச்சுருக்க பொடி நான் எப்பவும் வீட்டில் அரைச்சி வச்சுருப்பேன். இது வந்து பிரியாணிக்கு போடுவேன், சிக்கன் குழம்புக்கு, மட்டன் குழம்புக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சமாக போட்டுக்கிடுவேன். இது வந்து பிரியாணி பவுட்ரு வீட்டில் அரைச்சி வச்சுருக்கேன். இது இதுக்கும் கொஞ்சம் போட்டுக்கிடுவேன். போட்டால் நல்லா மணமாக இருக்கும். வேக விடுவோம், மணம் வரும். அப்படியே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே ஒரு மணம் வரும் தனியாக. அந்த மாதிரி மணம் வர லெவலுக்கு நம்ம வேக விடணும். பாருங்க, எறா தொக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கட்டும். நல்லா இருக்கு பாருங்களேன் எறா தொக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கட்டும். அவ்வளோதான். எறாலாம் நல்லா வெந்துடுச்சு. நல்லா வெந்து நல்லா ஆயிடுச்சு. இனி நம்ம சாப்பாட்டோட போட்டு சாப்பிடணும். அந்த லெவலுக்கு தான் இருக்கும். நல்லாவும் இருக்கும் எறா தொக்கு. பாருங்க, எறா தொக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இனி சாப்பாட்டோட போட்டு நம்ம சாப்பிட வேண்டியதான் எறா தொக்கை. உங்களுக்கு என்னோட சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க, subscribe பண்ணுங்க. என்னோட சேனல் பிடிச்சிருந்தா.